சிவராத்திரி தினத்தன்று மட்டும் பூக்கும் சிவனுக்குரிய அதிசய மலர். சிவபெருமானுக்கு உகந்தது குங்குலிய மலர் ஆகும். அது சிவராத்திரியில் மட்டுமே பூக்கும் என்பதும் ஆச்சரியமானது. மூலிகை மருத்துவ குணமுடையது குங்குலிய மரம். இந்த மரத்தில் சால் மற்றும் ஜலரி என்னும் இரு வகைகள் உள்ளன. ஜலரி மரங்களில்தான் சிவராத்திரியில் மட்டும் குங்குலிய பூக்கள் அபூர்வமாக பூக்கின்றன. சிவராத்திரி நாட்களில் பூப்பதால் தெய்வத்தன்மை கொண்டதாக விளங்கும் இப்பூக்களை சிவனுக்கு மாலையாக படைக்கும் மலை கிராம மக்கள் சிவனின் மலர் பூக்கும் மரம் என கருதி மறந்தும் அவற்றை கூட வெட்டுவதில்லை. கன்னடத்தில் குங்குலிய மரத்தை தளி என அழைப்பர். இப்பெயராலேயே ஹோசூர் அருகிலுள்ள தேன்கனிக்கோட்டை பகுதியில் ஒரு இடம் உள்ளது. இதன் அருகிலுள்ள தேவர்பட்டா மலைப்பகுதியில் வருடந்தோறும் சிவராத்திரியின் போது குங்குலிய பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. இந்த பூ அபூர்வ நறுமணம் கொண்டவை. இம்மரங்களை சுற்றி இருக்கும் இடத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தூரம் சுற்றளவிற்கு நறுமணம் வீசும். சிவராத்திரியில் பூக்கும் இந்த அதிசய பூக்களை காணவும் அதன் மணத்தை நுகரவுமே சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் தேவர்பெட்டா மலைப்பகுதிக்கு வந்து செல்வதுண்டு.